Dindigul மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள தேவத்தூர் கிராமத்தில் புல எண் 98இல் 1A உள்ள 4 ஏக்கர் 75 சென்ட் பூமிதான இடத்தை அப்பகுதியில் மூன்று நான்கு தலைமுறையாக வசித்து வரும் 50க்கும் மேற்பட்ட பட்டியலின சமூகத்தை சேர்ந்த குடும்பத்தினருக்கு 1980ஆம் ஆண்டு பூமிதான வாரியத்தின் கீழ் அரசு வழங்கப்பட்டது. அதனை 2007ஆம் ஆண்டு வருவாய்த்துறையினர் ரத்து செய்துள்ளதாக கூறுகின்றனர். இந்த நடவடிக்கைக்கு 2011ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் வீட்டுமனை பட்டா வழங்க பூமிதான வாரிய உறுப்பினர்களால் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் 10 ஆண்டு காலத்திற்கு பிறகு இந்த இடத்தை மீண்டும் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் பலமுறை புகார் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்காமல் தற்பொழுது மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு பூமிதான நிலத்தை வழங்க ஒட்டன்சத்திரம் வருவாய்த்துறையினர் முயற்சி மேற்கொண்டு வருகின்றனர். எனவே பூமிதான இடத்தை பட்டியலின சமூகத்திற்கு மீண்டும் வழங்கிட வேண்டும், மாற்று சமூகத்தினருக்கு பூமிதான இடத்தை வழங்குவதை வருவாய்த்துறையினர் கைவிட வேண்டும் என்று கூறி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு கொடுக்க வருகை தந்தனர்.
போட்டோ எடுத்துக்கிறேன், அதுக்கு தான் சொன்னேன். என்ன பண்றானே?
நீ உள்ள போகாத, வெளியே அப்படியே. அப்படி. இதுலயே உள்ள வா. உள்ள போ, அவங்க போறாங்க. அக்கா பேசுங்க,
நான் பேசுறேன், நான் பேசுறேன். பேசுறேன், பேசுங்க.
ஆ, சரி.